இல்லை வரவுல உடலையும் மனலையும் பேச்சாற்றல் எப்படா இருக்குது?
நல்லா இருக்கு சாமி.
சந்தோஷம் தான். என்ன வேணும்?
தம்பி இந்த திருச்சி இந்த 3 மாதம் கோர்ஸ் படிக்கிறது இந்த வேலைக்கு போகாமல் கோர்ஸ் படிக்கிறான் தம்பி.
யாருக்கு?
தம்பிக்கு தான் சாமி கேட்பான், அவனுக்குன்னு எதுவும் கிடையாது சாமி.
உண்மைதான்.
அவனுக்கு நீங்க ஒண்டி இருந்தா போதும் சாமி. எப்போதுமே கடவுளை காப்பா, karuppasamy அப்பா வராரு, karuppasamy அப்பா வராருமா அப்படின்ட்டாங்க.
வீடு
என்னையும் எனக்கு 3 நாளைக்கு உடம்பு சரியில்லை சாமி.
வீடு
உடல்நிலைக்கெல்லாம் வைத்தியம் கொடுத்துட்டு இது நான் செஞ்சு தாரேன். karuppasamy என் சிறு பேரவை கண்டெடுத்து வாங்க சற்று பொறுமையா இருக்கிறார். அவருடைய ஜாதகம் இரண்டு. உன் சகோதரனை வேலைக்கு போகிறானா கோர்ஸை படிக்க சொல்லு, கோர்ஸ் எடுக்க சொல்லு. karuppasamy அவன் இழந்த செல்வமெல்லாம் கல்வி ஆதாரமா உனக்கு நான் உருவாக்கி தரேன். கோர்ஸ் எடுக்க சொல்லு, அதுக்கு நான் முதன்மையா பக்கத்துலயே பக்கபலமா நான் இருக்கேன் karuppasamy. அதே போல வீட்டுக்கு என்ன பண்ணணும்?
இந்த வீடு இந்த சமையல் வீடு வாங்கி இந்த வந்து சாமி இந்த பக்கத்து karuppasamy இந்த கோயில் வந்து இந்த கேட்கறது
அதான் சாமி வாடகை வீடு பாக்குறதுனால வருமானத்துக்கு நீங்க இது போட்ட திட்டு சாமி எனக்கும் அவருக்கும் வேலைக்கு. ஏன்னா எனக்கு மனநிலை ஒத்து வந்து கடனும் கொஞ்சம் அடைக்க முடியாம வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அடைச்சிக்கிட்டு இருக்கு. என் கடனுக்கு எந்த அவமானமும் நான் படாம நான் நிம்மதியா இருக்கணும் சாமி. என் வாழ்க்கையில நான் எவ்வளவோ பட்டுட்டேன் சாமி.
தாய் உண்மையிலேயே மகன் எவ்வளவு பட்டாச்சு, ஆனா என்கிட்ட வந்து ஓரளவுக்கு நிம்மதி நிற்கிறா.
புரியுதா?
ஆனா நிம்மதி நின்றதும் karuppasamy என்னைக்கு கேவலாம அப்ப பக்கத்துணையா நான் காவல் கட்டு வரேன் தாய்.
கண்டிப்பா
அதே போல karuppasamy கப்பம் கட்டுறது கப்பம் கட்டுறது கப்பம் கட்டுறது கப்பம் கட்டுறது நான் karuppasamy வட்டி கட்டுறது அது இல்லாம நான் செஞ்சுத்தாரன் தாயி.
கண்டிப்பா சரிப்பா, எனக்கு அது போதும் சார். எனக்கு நீங்க இருக்கீங்கன்னு விடிகாலமா 4 மணிக்கு எழுந்திரிச்சாக்க உங்களோட உத்தரவு இருந்தாதான்ப்பா சாமி நான் டீ குடிச்சிட்டு எழுந்திருப்பேனே. எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சாமி ரூம்லயும் கொடுப்பீங்க, பக்கத்துலயும் நீங்க ஒரு ரூம்ல கொடுப்பீங்க சாமி. எனக்கு அன்னைய பொழுது எனக்கு கரெக்டா போயிட்டு இருக்கு சாமி. எனக்கு வந்து நாளாயிடுச்சு, அப்பாவை பார்த்துட்டு போயிருந்தேன். ஆஸ்பத்திரிக்கு இன்னைக்கு கிளம்பினேன் சாமி. அதுக்கும் நான் உத்தரவு கேட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட தான் சாமி நான் வந்தேனே.
தாயி என்னுடைய அத்தியாயம் மருத்துவமனைக்கு போக தேவையில்லை. உன் அப்பன் நாய் வைத்தியத்தை கொடுத்துக்கே செஞ்சு கொண்டு வரேன் தாய்.
நான் போன சாமி. சரி.
அடுத்த வழக்கு எழுந்திருக்கலாம்.
அடுத்து வாங்க.
அடுத்தது
கை கால் தூக்குங்க, கை கால் உள்ள சாப்பிட்றேன்,
சாப்பிடப்பா.
கை கால் தூக்குங்க.
ஐ தூக்க முடியப்பா, சாப்பிடு, இறங்கலாம்.
ஆ.
அடே கருப்பசாமி, கட்டுமையில கை வார்த்தை, கட்டுமையில கை வாக்குமா கருப்பசாமி. அப்பா இல்லத்துல நிம்மதி என்ற வார்த்தையை எதிர்பார்க்க முடியல கருப்பசாமி. தொட்டதெல்லாம் தொழில் நஷ்டமா போயிட்டு கருப்பசாமி. தொழில் நஷ்டத்தை கொடுத்து வா கருப்பசாமி, எதிர்கால வாழ்க்கை கொடுத்து வா கருப்பசாமி. நிம்மதி படுப்பாத கருப்பசாமி, குடும்ப ஒற்றுமைக்கு வழிகாட்டவா? இது என்ன பணத்துக்கு வேணும்?
ஐயா, ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். 1000 ரூபா வந்தால் 20 ரூபா செலவு வருது. என்னாலே ஒன்றும் பண்ண முடியல.
இதுதான் நான் சொல்லிருக்கிறேன். வருமானத்துக்கு வழி வருமானம் கேட்டு போய் ஏ உனக்குள்ள சவால் இல்லாத அவசரம் ஆப்போசிட்டுக்கு போகிறத தவிர உனக்கு நீ காலி இடமா தான் உட்காந்துருக்கிற.
ஆமாம் ஆமாம், வேணும். ஆ ஆமாம், உண்மைங்கய்யா.
உண்மையா? என் மாடு வாகனம்
ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன்.
உடை வெற்றி வழியாசு வெற்றி ராஜன் கொடுக்கிறேன். எடுத்துக்கிட்டு கருப்பசாமி என் வானத்துல வையப்பா. கருப்பசாமி 9 நாள் உரிமையாக 10வது நாள் இந்த கருப்பசாமி யார்கிட்டையும் கருவாங்க இருக்கக்கூடிய கண்ணவரை அளவுக்கு வருமானத்தை நைட்டு கொண்டு வரணும்ப்பா. காப்பாற்றி வாரேன். எழுந்திருக்கலாம். அடுத்த.